வானமுது வானமுது. இந்த மழை எனக்காக பெய்கிறது என்றேன் நான். இந்த மழை எனக்காக பெய்கிறது என்றேன் நான். இந்த மழை உனக்காக பெய்கிறது என்றாய் நீ. இந்த மழை தனக்காக பெய்யுதென்றான் ஓர் கவிஞன். இந்த மழை தனக்காக பெய்யுதென்றான் விவசாயி. இந்த மழை தனக் தமக்காய்த்தான் பெய்யுதென்றும் நம் ஊர்க்கு மின்சாரம் உற்பத்தி செய்யும் திணைக்களமும். இந்த மழை தமக்காய்த்தான் பெய்யுதென்னும் நம் ஊர்க்கு மின்சாரம் உற்பத்தி செய்யும் திணைக்களமும். இந்த மழை எனக்காக பெய்கிறது என்றேன் நான். இந்த மழை உனக்காக பெய்கிறது என்றாய் நீ. இந்த மழை தனக்காக பெய்யுதென்றான் ஓர் கவிஞன். இந்த மழை தனக்காக பெய்யுதென்றான் விவசாயி. இந்த மழை தமக்காய்த்தான் பெய்யுதென் என்னும் நம் ஊர்க்கு மின்சாரம் உற்பத்தி செய்யும் திணைக்களமும். இந்த மழை நாட்டுக்கு தேவை, இது இல்லை என்றால் பஞ்சம் மிகுந்துயிர்கள் பலியாகும் எனச் சொன்னார் கொஞ்சமேனும் மனிதநேயம் கொண்டோர். இந்த மழை நாட்டுக்கு தேவை, இது இல்லையென்றால் பஞ்சம் மிகுந்துயிர்கள் பலியாகும் எனச் சொன்னார் கொஞ்சமேனும் மனிதநேயம் கொண்டோர். மழை தனது பிழைப்பை கெடுத்ததென்று பெரிதாக ஓலமிட்டான் குழைத்த மண் கரைந்ததனை பார்த்த ஒரு குயவன். மழை தனது பிழைப்பை கெடுத்ததென்று பெரிதாக ஓலமிட்டான் குழைத்த மண் கரைந்ததனை பார்த்த ஒரு குயவன். இந்த மழை நாளைக்கு பட்டினியை ஏற்படுத்தும் என்று தன் வள்ளத்தை கரை நோக்கி ஏவுகிறான் வீசா வலையோடு விழி பிதுங்கி ஒரு வலைஞன். இந்த மழை நாளைக்கு பட்டினியை ஏற்படுத்தும் என்று தன் வள்ளத்தை கரை நோக்கி ஏவுகிறான் வீசா வலையோடு விழிபிதுங்கும் ஓர் வலைஞன். மழைதான் அறியும் தான் யார்க்கு எதற்காய் முன் பொழிகின்றேன் எனும் உண்மை. மழைதான் அறியும் தான் யார்க்கு எதற்காய் முன் பொழிகின்றேன் எனும் உண்மை. நாம் எமக்கு ஏற்றபடி கதைக்கின்றோம், நாம் எமக்கு ஏற்றபடி கதைக்கின்றோம். மழையை மழையோ காதிலெதும் போடாது. மழைதான் அறியும் தான் யார்க்கு எதற்காய் முன் பொழிகின்றேன் எனும் உண்மை. நாம் எமக்கு ஏற்றபடி கதைக்கின்றோம், மழையோ காதிலெதும் போடாது. விதைத்தனரோ அறுத்தனரோ மீன்பிடிக்கப் போனாரோ எதையும் கணக்கடாது. விதைத்தனரோ அறுத்தனரோ மீன்பிடிக்கப் போனாரோ எதையும் கணக்கடாது. எதைத்தான் எப்போது எங்கு அவர்க்கு எவ்வாறு விதி போல செய்வதென விள விளங்கி கடன் செய்கிறது. எதைத்தான் எப்போது எங்கு அவர்க்கு எவ்வாறு விதி போல செய்வதென விளங்கி கடன் செய்கிறது. அதனால் தான் அதை வானத்தமுது எனும் உலகு. அதனால் தான் அதை வானத்து அமுது எனும் உலகு. இந்த மழை எனக்காக பெய்கிறது என்றேன் நான். இந்த மழை உனக்காக பெய்கிறது என்றாய் நீ. இந்த மழை தனக்காக பெய்யுதென்றான் ஓர் கவிஞன். இந்த மழை தனக்காக பெய்யுதென்றான் விவசாயி. இந்த மழை தமக்காய்த்தான் பெய்யுதென்னும் நம் ஊர்க்கு மின்சாரம் உற்பத்தி செய்யும் திணைக்களமும். இந்த மழை நாட்டுக்கு தேவை, இது இல்லையென்றால் பஞ்சம் மிகுந்துயிர்கள் பலியாகும் எனச் சொன்னார் கொஞ்சமேனும் மனிதநேயம் கொண்டோர். மழை தனது பிழைப்பை கெடுத்ததென்று பெரிதாக ஓலமிட்டான் குழைத்த மண் கரைத்தத கரைந்ததனை பார்த்த ஒரு குயவன். இந்த மழை நாளைக்கு பட்டினியை ஏற்படுத்தும் என்று தன் வள்ளத்தை கரநோக்கி ஏவுகிறான் வீசா வலையோடு விழிபிதுங்கி ஒரு வலைஞன். மழைதான் அறியும் தான் யார்க்கு எதற்காய் முன் பொழிகின்றேன் எனும் உண்மை. மழைதான் அறியும் தான் யார்க்கு எதற்காய் முன் பொழிகின்றேன் எனும் உண்மை. நாம் உமக்கு ஏற்றபடி கதைக்கின்றோம், மழையோ காதிலெதும் போடாது. விதைத்தனரோ அறுத்தனரோ மீன்பிடிக்கப் போனாரோ எதையும் கணக்கடாது. எதைத்தான் எப்போது எங்கவர்க்கு எவ்வாறு விதி போல செய்வதென விளங்கி மழை செய்கிறது. எதைத்தான் எப்போது எங்கவர்க்கு எவ்வாறு விதி போல செய்வதென விளங்கி மழை செய்கிறது. அதைத்தான் அதனால்தான் அதை வானத்தமுது எனும் உலகு. அதனால்தான் அதை வானத்தமுது எனும் உலகு.